Subscribe to my channel.
வீடுகள் எல்லாம் முழுமையாக முங்கிருச்சு. ஆனால் யாருமே வந்து பார்க்கல. ஆர்ஐயோ தாசில்தாரோ கலெக்டரோ இங்கே இருக்கிற அதிகாரிகளோ இப்போ வரைக்கும் ஸ்டில் now ஆத்துவோர பகுதியில் இருக்கிற வாழுகின்ற மக்கள் இருக்கிற பகுதிக்கு ஆல் கம்யூனிட்டி சொசைட்டி எல்லா ஜாதியிலும் இருக்காங்க. ஒருத்தரையுமே பார்க்க வரலங்கிற வேதனை. டெல்லி போனால் பணம் வேணும்னு போயிருக்காரு, இந்தியா கூட்டணி பற்றி பேச போயிருக்காரு, ஆனால் மக்களை பற்றி பேச போகல. இது வரைக்கும் வரலையே. அவங்க நிவாரணத்தை பற்றி அவங்க இப்போ 6000 ரூபா சென்னையில் கொடுத்ததுக்கே கிடைக்கல, நிறைய பேர் மக்கள் கொடுக்கல. இப்போ நமக்கு வந்து அதை விட அதிகமான பாதிப்பு. 1 லட்சம் கொடுத்தாலும் காணாம வீடுகளே இல்லாமல் இழந்து ரோட்டில் இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்களா? நீங்களே மீடியாக்காரங்க படுத்திருப்பாங்களா? க்ளீன் பண்ணி வாசல்லாம் க்ளீன் பண்ணி உள்ளே போன பிறகு சரியா இருக்குன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு போயிடுவாங்க. இதான் நடக்க போகுது. ஆனால் இவங்களுக்கு தேவை டெல்லியில் போய் நான் லெட்டர் எழுதுறேன், பணம் கொடுக்கல லெட்டர் எழுதுறேன், நேரடியாக போய் சந்திச்சு அதிகாரிகளை பார்த்து ஒரு நிவாரணத்தை வாங்கி உடனடியாக மக்கள் கொடுத்தா தானே அது முடிமையாகும்.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் பெரும் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் ஜான் பாண்டியன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியதோடு தமிழக அரசுக்கு கடுமையான கண்டனத்தையும் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் அதிகாரிகளின் மெத்தன போக்காகவும் செயல்படுவதாகவும் உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத்தை வழங்கிட வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அந்த பேட்டியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை மாவட்டத்தில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தால் பொதுமக்கள் பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளனர். வீடுகளையும் உடைமைகளையும் இழந்து தவித்த மக்களை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் ஜான் பாண்டியன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். அது மட்டுமில்லாமல் அவர்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களையும் வழங்கினார். அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நெல்லையில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள கொக்கரகுளம், குறுந்துடையார்புரம், கீழ வீரராகவபுரம், மேலநத்தம், ராஜகோபாலபுரம் உள்ளிட்ட பகுதிகளை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் தமிழின வேந்தர் ஜான் பாண்டியன் மற்றும் கழகத்தின் மாநில மகளிர் அணி தலைவி திருமதி வினோலினா நிவேதா பாண்டியன் ஆகியோர் நேரில் சென்று பொதுமக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறியதுடன் நிவாரணப் பொருட்களை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாநில பொருளாளர் நெல்லையப்பன், மாநில துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சண்முக சுதாகர், மாநில துணை பொதுச் செயலாளர் நளினி சாந்தகுமாரி, மாநில கொள்கை பரப்பு செயலாளர் கோபாலகிருஷ்ணன், போக்குவரத்து கழக செயலாளர் மகேந்திரன், கிழக்கு மாவட்ட தலைவர் கண்மணி மாவீரன், நெல்லை மாநகர மாவட்ட செயலாளர் துரைபாண்டியன், மேற்கு மாவட்ட செயலாளர் நாகராஜ சோழன், கிழக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் தேவேந்திரன், மாநகர் மாவட்ட இளைஞரணி செயலாளர் முத்துப்பாண்டியன், மாநகர் மாவட்ட இணை செயலாளர் சின்னத்துரை, மாநகர் மாவட்ட இளைஞரணி இணைச் செயலாளர் தங்கராஜ் பாண்டியன், மானூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆதி பாண்டியன், மேலப்பாளையம் பகுதி செயலாளர் முத்து, பாளை தெற்கு ஒன்றிய செயலாளர் யாபேஸ் பாண்டியன், மேலப்பாளையம் பகுதி இணைச் செயலாளர் முருகேச பாண்டியன், மேலப்பாளையம் மாணவர் அணி செயலாளர் ரவி பாண்டியன், மேலப்பாளையம் பகுதி இளைஞரணி செயலாளர் உலகநாதன், மேலப்பாளையம் பகுதி இளைஞரணி தலைவர் செந்தில்நாதன், மேலப்பாளையம் மகளிர் அணி செயலாளர் ஆனந்தம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தமிழக வேந்தர் ஜான் பாண்டியன் அவர்கள் தமிழக அரசுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
கொக்கரகுளம், குருந்திரியார்புரம், ஆத்தோர் பக்கத்தில் வாழுகின்ற மக்களை எல்லாம் பார்ப்பதற்காக நாங்கள் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து மாநில மகளிரணி தலைவி, மாநில துணை பொதுச் செயலாளர், மாநில துணை சுதாகர் எல்லாருமே வந்து நிவாரணம் கொடுக்க வந்திருக்கோம். இந்த பகுதியில் இருக்கிற பார்க்கும் பொழுது மக்களுடைய குறைகள் என்னென்னு கேட்டிங்கன்னா, வீடுகள் எல்லாம் முழுமையாக முங்கிருச்சு. ஆனால் யாருமே வந்து பார்க்கல. ஆர்ஐயோ தாசில்தாரோ கலெக்டரோ இங்கே இருக்கிற அதிகாரிகளோ இப்போ வரைக்கும் ஸ்டில் now ஆத்தோர பகுதியில் இருக்கிற வாழுகின்ற மக்கள் இருக்கிற பகுதிக்கு ஆல் கம்யூனிட்டி சொசைட்டி எல்லா ஜாதியிலும் இருக்காங்க. ஒருத்தரையுமே பார்க்க வரலங்கிற வேதனைக்குரிய விஷயம். எங்களால் முடிஞ்ச நிவாரணத்தை நாங்கள் வழங்கிட்டு இருக்கோம்.
எல்லா சமூக மக்களும்
எல்லா சமூக மக்களுக்கும் நான் வழங்கியிருக்கோம். அது
சென்னை வெள்ளத்துல வந்து தமிழக அரசே இறங்கி வேலை பார்த்துச்சு. ஆனா திருநெல்வேலி நெல்லை வெள்ளத்துல அந்த அரசு அப்படி வேலை செய்தாங்க.
இல்லை, சென்னை வெள்ளத்தில் கூட நீங்கள் அரசு முழுமையாக வேலை செய்யலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இல்லை, தென் மாவட்டங்களில் அதிகமான பாதிப்பு, சென்னையோட அதிகமான பாதிப்பு ஸ்ரீவைகுண்டம் பகுதி, தூத்துக்குடி மாவட்டம், பெரிய இந்த சைடு ஃபுல்லாகவே பயங்கர பாதிப்பு, தென்காசி, நம்ம நெல்லை மாவட்டம் எல்லாமே பாதிப்பு. ஆனால் இது வரைக்கும் யாருமே வந்து பார்க்கல. அவங்க அங்கே குடியிருக்கிறவங்களே அங்கே பார்க்கல, இங்கே வந்து யார் பார்த்துருக்கா? அதிகாரிகள் ஆத்தோர பக்கத்துலாம் இருக்கும், மக்கள்லாம் நிற்கிறாங்க. எங்கேயா யாரா வந்து பார்த்தாங்களா கேளுங்க மக்கள்கிட்ட. ஒருத்தருமே வரல. முத்துலாங்குறிச்சி ஊரே அழிஞ்சு போச்சு, 3 ஊர். ஒருத்தர் நீ இப்போ போய் நிவாரணம் கொடுத்துட்டு தான் வந்தேன்.
அவங்களே ரூபா கொடுத்து போட்டு
அங்கே யாருமே போகலை. தாசில்தார் போகல, ஆர்ஐ போகல, ரெவன்யூ போகல. மந்திரி வந்து ரோட்டில் நின்று பார்த்துட்டு ஓடி போயிட்டாராம். எல்லாம் கேட்க போகிறதுக்குள்ள விட்டுட்டு போயிட்டாராம். இப்படிலாம் இருந்தால் அப்புறம் மக்களுடைய மனநிலை எப்படி பாதிக்குங்கிறத அவங்க தான் பார்க்கணும்.
40 மணி நேரம் கழிச்சு போட்டுக்கு அவங்களே துட்டு கொடுத்துருக்காங்க.
இவ்வளவு பேரிடர் நேரத்துல முதல்வர் வந்து டெல்லி பயணம், அது கொஞ்சம்
டெல்லி போனால் பணம் வேணும்னு போயிருக்காரு, இந்தியா கூட்டணி பற்றி பேச போயிருக்காரு,
இந்தியா கூட்டணி போய்
ஆமா,
ஆனால் மக்களை பற்றி பேச போகல.
இல்ல நமக்கும் வர்றதா இருந்துச்சு, நாளைய தினம் மாத்திருக்கிறாங்க. ஏன் இந்த இதை அலட்சியமா பாக்குறீங்களா? நிர்வாக
அலட்சியம்தான் காரணம். மக்களை, நம்முடைய மக்களை, தென் தமிழகத்தில் வாழுகின்ற அனைத்து மக்களையும் அலட்சியமாக பார்க்குறாங்க. இதான் உண்மை.
இப்ப இந்த அரசின் மீது மக்களுடைய நிலை என்னவா இருக்கு?
பாருங்க, 2024 தெரியும் கோபத்தில் இருக்கா. 2024 அதை வெளிப்படுத்துவாங்க நான் நினைக்கிறேன்.
தேர்தலில்
ஆமாம், வெளிப்படுத்துவாங்க, கண்டிப்பாக வெளிப்படுத்துவாங்க.
இந்த மீட்பு பணி இன்னும் தொய்வு நடக்கும் பொழுது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தோட அடுத்த கட்ட நடவடிக்கை
நாங்கள் ஒவ்வொரு பகுதியாக இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்கெங்கே ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம் அவங்கள மட்டும் சந்தித்து நான் வந்து நிவாரணம் வழங்கிட்டு இருக்கேன்.
அரசு போராட்டங்கள் வாய்ப்பு இருக்கு.
ரோடு
இல்லை, அது முதல்ல நிவாரணங்கள் கொடுப்போமா, போராட்டம் பண்ணி அதில் புரோஜனம் இல்லை. மக்களை சந்திப்பது எங்கள் நோக்கம். அது வேலையை செஞ்சுட்டு இருக்கோம்.
அது போக சார், சென்னையில வந்து 6000 ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. சென்னையை விட நெல்லை தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு. நமக்கு நிவாரணம் எவ்வளவு வழங்கணும்?
இது வரைக்கும் வரலையே அவங்க நிவாரணத்தை பற்றி. அவங்க இப்போ 6000 ரூபா சென்னையில் கொடுத்ததுக்கே கிடைக்கல, நிறைய பேர் மக்கள் கொடுக்கல.
காணாது.
இப்போ நமக்கு வந்து அதை விட அதிகமான பாதிப்பு.
1 லட்சம் கொடுத்தாலும் காணாது.
1 லட்சம் கொடுத்தாலும் காணாம வீடுகளே இல்லாமல் இழந்து ரோட்டில் இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்களா? நீங்களே மீடியாக்காரங்க பார்க்குறீங்க, எல்லாம் ரோட்டில் நிற்கிறாங்க.
ஹீரோ
அப்போ இங்கே வந்து இன்னும் எப்போ வந்து அவங்க சர்வே பண்ணி அதுக்குள்ளே இவங்க ரோட்லேயே படுத்துருப்பாங்களா? க்ளீன் பண்ணி வாசல்லாம் க்ளீன் பண்ணி உள்ளே போன பிறகு சரியா இருக்குன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு போயிடுவாங்க. இதான் நடக்க போகுது. ஆனால் இவங்களுக்கு தேவை டெல்லியில் போய் நான் லெட்டர் எழுதுறேன், பணம் கொடுக்கல, லெட்டர் எழுதுறேன், நேரடியாக போய் சந்திச்சு அதிகாரிகளை பார்த்து ஒரு நிவாரணத்தை வாங்கி உடனடியாக மக்கள் கொடுத்தா தானே அது முடிமையாகும். ஒரு மாதம் கழிச்சு நீ நிவாரணம் கொடுத்து இந்த மக்களுக்கு என்ன புரோஜனம்?
உடனே கணக்கெடுக்கு.
உடனே கணக்கெடுக்கணும்ல. எங்கே எடுக்காங்க? வரவே இல்லையே, எப்படி எடுப்பாங்க? யாருமே வரல. நான் இப்போ எல்லா பகுதியும் போகிறேன், ஒருத்தர் வந்து கேட்டால் தாசில்தார் வரல, ஆர்ஐ வரல, பிஏ வரல, ஒருத்தர் வரல. அங்கே இருக்க கவுன்சிலர்ஸ் மட்டும் 1-2 பேர் அந்தந்த ஏரியாவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
இந்த வார்டு கவுன்சிலர்
ஆனா அமைச்சர் எல்லாம் வந்து எல்லாம் நிலைமை இயல்பு நிலைக்கு வந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
அவங்க மீடியாவில் சொல்லிக்கிட்டே அலைய வேண்டியதான். என்னைக்கு வந்து பார்த்து அமைச்சர் பார்த்து சொன்னார்? மக்களை பார்த்து சொன்னா நம்ம ஏற்றுக்கலாம். பார்க்காமலே எல்லாம் அமைதி நிலை அமைதி நிலைன்னு சொன்னா அது என்ன அர்த்தம்?
இல்லை, முத்தலாங்குறிச்சியில் போட்டுக்கு ரூபா கொடுத்து மக்கள் வந்திருக்காங்க.
இந்த வெள்ளத்துல வந்து
இன்னொன்று தெரியுமா, முத்தலாங்குறிச்சிங்கிற ஊர்ல போட்டுக்கு அவங்களே ரூபா கொடுத்து அவங்களே எண்ணெயை போட்டு அவங்களே போய் மக்களை மீட்டு கொண்டு ஒரு கல்யாண மண்டபத்தில் இருக்காங்க.
ஜிபேல போட்டு அனுப்பியிருக்காங்க கன்னியாகுமரிக்கு,
பார்த்துக்குங்க, கன்னியாகுமரிக்கு அனுப்பிச்சு எடுத்து வந்திருக்காங்க.
சொந்த துட்டில்.
சொந்த துட்டு இன்னும் போய் பாருங்க, அங்கதான் இருக்காங்க, கல்யாண மண்டபத்தில் இருக்கா, வீடு கிடையாது.
அவங்க ரோடு
சிஎம்க்கு நீங்க ஏதாவது கோரிக்கை தமிழக மக்கள்?
தமிழக முதலமைச்சர் வந்து உடனடியாக தென் மாவட்டத்தை கருத்தில் கொண்டு ஏழை எளிய மக்கள் பாரபட்சம் இல்லாமல் எல்லாருடைய வீடுகளுடைய இழப்பீடுக்கு எவ்வளவு முடியும் என்பதை முதல்ல பார்க்கணும். 6000 ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொரு வீடுகளில் ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறாங்க. அதனால் குறைஞ்சது 1 லட்சமாவது கொடுக்குற மாதிரி நிலையில இருந்தால் நல்லதாக இருக்கும். முதலமைச்சருக்கு நான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வேண்டுகோள் வைக்கிறேன்.
சர்டிஃபிகேட் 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 தலைவர்.
நான் நிறைய ஸ்கூல் சர்டிஃபிகேட் இல்லை, அது எல்லாமே எஜுகேஷன்லாம் நிறைய பாய்ச்சிட்டு அது முகாம் நடத்தலான் இருக்கோம்.
முகாம் நடத்தும் தலைவரை.
அது மட்டும் இந்த சர்டிஃபிகேட் எல்லாம் உடனடியாக தாசில்தாருக்கு போச்சுன்னா உடனடியாக மக்கள் படிப்பதற்குண்டான மாணவ மாணவிகளுக்கு செய்யணும்னு சொல்லி வேண்டுகிறேன்.
டூப்ளிகேட்.
நன்றி, நன்றி.